வணக்கம். டெய்லி ஹாரோஸ்கோப் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கர பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. மேசராசிக்கு இந்த சனியினால வக்கரம் அடையிறனால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே சனிங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்லா ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் ஒண்ணு பாத்தீங்கன்னா சனி. சனி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லதும் பண்ணுவாரு, கெட்டதும் பண்ணுவாரு. கிட்டத்தட்ட ஒன்பது நவகிரகங்கள்ல பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான். இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டரை வருடம் வருடம் ஆகுங்க. ரெண்டரை வருஷம் சனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும். அப்ப அந்த ரெண்டரை வருஷத்துல வருஷத்துல ஒரு டைம் வந்து பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து பாத்துட்டீங்கன்னா இருக்கிற ராசியில இருந்து பின்னோக்கி நகரும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடையும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கும்பராசியில சனி இருக்கு. அப்படி கும்பராசியில சனி இருக்கும் பொழுது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து கும்பராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட எத்தனை மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதியில இருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைகிறார். அப்படி சனி வக்கர அடையும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் வரும்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல சனி வக்கரம் அடைகிறாரு. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல சனி இருக்கும் பொழுது மேசராசிக்காரங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளால வந்து எந்த தொழில் பண்ணி இருந்தீங்கன்னா கூட லாபங்கள் எடுத்திருக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல சனி இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா சனிங்கிறது ஒரு பாவ கிரகங்களா இருக்கிறதுனால நம்ம வருமானம் வந்ததுன்னா அதுக்கான செலவுகளும் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட இந்த சனி கும்பராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கும் பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தனால தொழில முடக்கம் பண்ணியிருக்கும், ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள் பண்ணியிருக்கும், எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் தடுமாற்றங்கள் பண்ணியிருக்கும், தாமதங்கள் ஆயிருக்கும். ஒரு சின்ன விஷயத்துக்கு உங்களால முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லாம இருந்திருக்கும். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், நம்ம எது பண்ணாலுமே நமக்கு ஆப்போசிட்டா நடக்குது, நெகட்டிவா நடக்குது, நம்மளால வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த சனி வக்கரம் அடையினால தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம் தான் இப்ப இந்த சனி வக்கரமடைகிறது பலன். இப்ப மேசராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல சனி வக்கரமடையும் போது இத்தனை நாள் நீங்க செய்த தொழில்ல வந்து லாபம் எடுத்துக்காம இருந்திருப்பீங்க. இப்ப நீங்க எந்த தொழில பண்ணாலும் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு வக்கரம் அடையும் போது உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால தொட்டது எல்லாமே புண்ணாகும். இத்தனை நாள் நான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கான லாபங்கள் வரல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு நல்ல லாபங்கள் வரும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இத்தனை நாள் எனக்கு சேலரி இன்கிரிமெண்ட் இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு உயர் பதவிகளும் சம்பள உயர்வும் வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துலயும் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் புதனோட வீடு அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கு. பட் பத்தாம் லாபஸ்தானத்துல பதினொன்றாம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சாலும் கூட உடல் ஆரோக்கியத்தை தொந்தரவுகள் அப்பப்போ வந்துட்டே தான் இருக்கும். அது பெரிய பாதிப்புகள் கொடுக்காதுங்க. வண்டி வாகனங்கள் என்ன கேட்டீங்கன்னா சனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது இருக்கிறதுனால லாபஸ்தானத்துல சனி இருக்க வக்கரம் அடைஞ்சனால இந்த வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் வரும். அது இல்லாம அதனால உங்களுக்கு வருமானங்கள் வரும், இடம் மாற்றங்கள் வரும். ஆல்ரெடி நான் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு நம்மளால போக முடியல, வேலை செய்ய முடியல, நான் இந்த இடத்துல தான் இருக்கேன், நான் வேற ஏதாவது ஒரு ஜாப்புக்கு ட்ரை பண்றேன், இல்ல வேற வெளியூர் வெளிநாடு போறதுக்காக நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் அடைகிறனால கண்டிப்பா வெளியூர் பயணங்கள், இடம் மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வீடு வண்டி வாகனங்கள் மாற்றங்கள் இது எல்லாமே கட்டாயம் நடக்கும். அதனால இந்த சனி வக்கரம் அடையிறனால உங்களுக்கு அற்புத பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். தொட்டதெல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். ஆனா அதிகம் வந்து பார்த்துட்டீங்கன்னா அகல்கால் வைக்காதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும் பொழுது அது நீங்க கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கணும். நீங்க வந்து அந்த வாய்ப்பு நீங்க இப்ப கரெக்டான முறையில் பயன்படுத்தாத போது அது உங்களுக்கு வினையா வந்து மாறிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து பார்த்துட்டீங்கன்னா கொடுக்கும்போது நல்ல வழிகளை கொடுப்பாரு. அது வந்து நீங்க வந்து ஒரு ஆடம்பரங்களா நீங்க பயன்படுத்திட்டோ இல்ல வேற ஏதாவது தப்பான வகையில நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கே வந்து வினையா வந்து மாறிடும். அதனால எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க நிதானமா பண்ணுங்க. மெயினா வண்டி வாகனங்கள், வீடு கட்டுறதுக்கு, இடம் மாற்றங்கள், தொழில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால என்ன உங்களுக்கு நல்ல பலன்னா இத்தனை நாள் ஒரு முடிவில்லாத ஒரு வாழ்க்கைக்கு கண்டிப்பா முடிவுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணங்கிறது நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்.
வண்டி வாகனங்கள நல்ல மாற்றங்கள் வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி உங்களுக்கு நல்ல அற்புத பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். வந்து பாத்தீங்கன்னா அப்ப லாபஸ்தானத்துல சனி இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குரு இருந்தது. இப்ப ஜென்ம குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல போனனாலையும் இப்ப லாபஸ்தானத்துல சனி வக்கரம் அடைஞ்சனாலையும் இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புத பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். இந்த லாபஸ்தானத்துல சனி வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா வக்கரம் அடைஞ்சனால அதுக்கான பலன்கிறது உங்களுக்கு நல்ல அருமையான கொடுக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம் தான் இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால. இது கரெக்டான முறையில் நீங்க பயன்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் ஒரு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அது மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல அலர்ஜி சம்பந்தப்பட்டது, ஸ்கின் ப்ராப்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம வண்டி வாகனத்துல முடிஞ்ச அளவுக்கு நைட் நேரத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து ஆடம்பரங்கள் நம்ம தொட்டதெல்லாமே இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால நமக்கு எல்லாமே நல்லது நடக்குது, இல்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வாய்ப்பும் நம்ம தேடி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அசால்ட்டாவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எது பண்ணாலும் நீங்க யோசிச்சு நிதானமா நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா இந்த சனி வக்கரம் அடையும் போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். இது கெட்டதுல ஒரு நல்ல பலன்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். அதனால இந்த சனி வக்கரம் அடையிறதுனால உங்களுக்கு அற்புத பலன்கிறது கண்டிப்பா இருக்கிறதுனால இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்தி அதனோட வழியில் நீங்க போங்க. முடிஞ்ச அளவுக்கு சொந்த தொழில் பண்றவங்களுக்கு மட்டும் தொழில் மேல அதிக முதலீடு பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இருக்கிற தொழில் வந்து பாத்தீங்கன்னா அது கரெக்டா பயன்படுத்தி அதுல லாபம் எடுத்து வேற ஏதாவது வகையில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்ப நீங்க தொழில ஆல்ரெடி ஒரு இடத்துல நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தொழில வந்து பாத்தீங்கன்னா நல்ல லாபம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த லாபத்து மேலேயே வந்து பாத்தீங்கன்னா தொழில் மேலேயே மறுபடியும் கிடைக்கிற லாபத்தை நீங்க போடாம பாத்துக்கணும். இப்ப ஏதாவது லாபங்கள் வந்ததுன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா விரயங்கள் ஏதாவது பண்ணலாம். ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, யாருக்காவது திருமணம் இருந்தா வீட்டுல திருமணம் பண்றது, இது மாதிரிலாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல லாபங்கள் மறுபடியும் மேல் அதிகமான லாபங்கள் மறுபடியும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா சக்கு சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுக்குது. அதனால நீங்க இதை முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. பட் என்னதான் நம்ம சனி வக்கரம் அடைஞ்சாலும் கூட அவங்க உங்க சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள், இந்த சனி வந்து உங்க ஜாதகத்துல ஜென்ம ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கு, இல்ல நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, ஏன் நம்ம யோகத்தை நம்ம பயன்படுத்த முடியாம இருக்கு, அதுக்கு என்ன காரணம், அதுக்கான பரிகாரங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்ப்பாங்க, ஆனா அது வழிகள் என்ன பிரச்சனை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதனோட வழிகளை அவங்க பயன்படுத்த முடியாம இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ஜாதகம் பார்த்தாலுமே கூட எந்தெந்த வகையில போகலாம், என்னென்ன வகையில போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சு அந்த வழியில நீங்க கண்டிப்பா நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிட்டு உங்களோட ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஜாதகம் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பா நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.